திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூற்றி பத்து வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி ஒன்று. நின்ற இச்சக்தி நிரந்தரமாகவே கண்டிடுமேறு வணிமாதி தானாகி பண்டைய வானின் பகட்டை அறுத்திட ஒன்றிய தீபம் உணர்ந்தார் குண்டாமே. முன் தோன்றி நின்ற இச்சக்தியான வாழை பெண்ணை என்றும் நிரந்தரமாகவே உள்ளத்தில் வைத்து பூசித்திடு. அன்னையே மகா மேரு எனும் சக்கரத்தில் கண்டு தியானம் செய்திடு. அணிமாதி சித்துக்கள் யாவும் தானாகவே உனக்கு வாய்த்திடும். முன் சென்ம வினையால் ஆன்மாவை பற்றியிருந்த ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களை அகற்றி ஒளித்திடும் வல்லமை உண்டாகும். அன்னையின் சக்கர பீடத்தில் ஒன்றி தியானத்தால் அன்னையை வழிபட்டு தீப சோதி ஒளியை கண்டு உணர்ந்தார்க்கே இவைகள் யாவும் கிடைத்திடும். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி ரெண்டு. உண்டோர் அதோ முகம் உத்தமமானது கண்ட இச்சக்தி சதாசிவநாயகி கொண்ட முகமைந்தும் கூறும் கரங்களும் ஒன்றிரண்டாகவே மூன்று நாளானதே. மகாமேரு என விளங்கும் சக்கரத்தின் பின்னே இருப்பதே அதோ முகம் என்பதாகும். அது ஒன்றே அன்னையின் அருளை பெறும் உத்தமமான உயர்ந்த வழியாகும். அங்கு மெய்ப்பொருளாக விளங்கும் மனோன்மணியே சதாசிவநாயகி. அந்த காயத்ரி தேவிக்கு திருமுகங்கள் ஐந்தாகும். அன்னை அருள் வழங்கும் கரங்கள் பத்தும் கொண்டு அதோ முகத்தில் அமர்ந்துள்ளாள். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி மூன்று. நன்மணி சூலம் கபாலங்கிளியுடன் பன்மணி நாகம் அழுக்கத்தி பந்தாகும் கண்மணி தாமரை கையில் தமருகம் பொன்மணி பூணாரம் பூசணியானதே. நல்ல படிக மணிமாலை சூலம் மண்டையோடு பச்சை கிளி பழமணி அணிகளைப் போல் நாகம் மழு கத்தி பூ பந்து போன்றவைகளையும் கொண்டு கண்மணியில் நின்ற அன்னை பராசக்தி மற்றிருகையில் தாமரையும் தமருகமும் கொண்டு நிற்கின்றாள். பொன்மணி ஆபரணங்களை அணிந்து நின்ற அந்த அன்னையை வணங்குவதே உண்மையான வாழையின் பூசையாகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி நாலு. பூசனை சக்திகள் என்னவ சூழவே நேசவள் கன்னிகள் நாற்பத்து நேரதாய் காசினி சக்கரத்துள்ளே கலந்தவள் மாசடையாமல் மகிழ்ந்திருந்தார்களே. பூசைக்குரிய அன்னையின் ஸ்ரீ சக்கரத்தில் நாற்பது சக்திகள் சூழ அன்னை வீற்றிருக்கின்றாள். அன்பே வடிவான பராசக்தி நாற்பது கன்னிகளுக்கும் நேராக பிந்துவாய் அந்த சக்கரத்தில் கலந்து நிற்கின்றாள். உலகில் அனைத்தும் இச்சக்கரத்தில் அடங்கியுள்ளது. அன்னையை ஸ்ரீ சக்கரத்தில் வழிபட்டு தியானம் செய்பவர்கள் குறையில்லா செல்வமும் நல்வாழ்வும் பெற்று இப்பூமியில் மகிழ்ந்திருந்தார்களே. பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி ஐந்து. தாரத்தினுள்ளே தங்கிய சோதியை பாரத்தினுள்ளே பரந்துள்ளெழுந்திட வேறது ஒன்றினின்றென்னும் மனோமயம் காரது போல கலந்தெழு மண்ணிலே. மூலாதாரத்தின் உள்ளே தங்கியிருந்த குண்டலினி சக்தியை சகசத்தலத்தில் நின்ற சோதி ஒளியில் கலந்து ஒன்றாக்கி அன்னையை தியானம் செய். உடம்பின் உள்ளே வாசியை பரவிடச் செய்து சுழுமுனைக்குள் புகுந்து அங்கு வேர்போல் விளங்கும் சோதி ஒளியில் ஒன்றி நின்று மனதினால் அன்னையை நினைந்து சொல்லும் மந்திர செபம் மனோமயமானால் கார்மேக மழை பொழிந்து மண்ணில் கலந்து குளிர்விப்பதைப் போல் அன்னை மனதிலேயே நின்று அருள்மழை பொழிந்து மகிழ்விப்பாள். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி ஆறு. மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள் விண்ணில் எழுந்த சிவாய நமவென்று கண்ணில் எழுந்தது காண்பரிதன்று கொள் கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே. ஓங்காரத்தின் உள்ளிருந்து எழும் அகாரமும் உகாரமும் வாசியாகி மூலாதாரத்திலிருந்து எழுந்து மேலேறி விண்ணாகிய சகசத்தலத்தில் சேர்ந்து சிவாய நம என்று சோதி ஒளியில் நின்று தியானம் செய். கண்ணில் எழுந்த அச்சோதி ஒளி வேறு எங்கும் காண இயலாது என்பதை அறிந்து கொள்வாய். கண்ணில் எழுந்த அவ்வொளியில் இருந்தே காட்சிகள் எல்லாம் காண்கின்றாய். ஆதலின் அவ்வொளியில் நின்று தியானம் செய்யும் அன்பர்க்கு அன்னையும் காட்சி தந்து அருள்வாள். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி ஏழு. என்றங்கிருந்த அமுத கலையிடை சென்றங்கிருந்த அமுத பயோதரி கண்டங்கரமிரு வெள்ளி பொன்மன்னடை கொண்டங்கிருந்தது வண்ணம் அமுதே. கண்ணில் இருந்த அமுத கலையான சுழுமுனையின் நடுவினில் நின்ற சோதி ஒளியில் சேர்ந்திருந்த அமுத பயோதரி என அமிர்தம் வழங்குகின்ற பராசக்தியை கண்டு அங்கேயே நின்று தவம் புரியுங்கள்.
அங்கு வாலை அம்பிகை இரு கரங்களில் அபய வரதம் காட்டி அருள்வழி கூறும் குருவாக நின்றுள்ளாள். அவள் வெள்ளியைப் போல் வெண்மையும் பொன்னைப் போல செம்மையும் கலந்து உடம்பினில் வெளியாகிய இடத்தில் அமர்ந்திருந்து தன்னை அடிபணியும் அன்பர்க்கு மனோன்மணி தாயாகி அமிர்தம் அருள்கின்றாள். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி எட்டு. அமுதமதாக அழகிய மேனி படிகமதாக பரந்தெழும் உள்ளே குமுதமதாக குளிந்தெழு முத்து கெமுதமதாகிய கேடிலி தானே. அமிர்தம் போன்ற இனிமையான அழகிய மேனி உடையவள் அன்னை பராசக்தி. படிகம் போல் பளிங்கின் ஒளி வீசி உள்ளத்தின் உள்ளே பரந்து நின்று காட்சி தருவாள். நீலோற்ப மலரை போல் குளிர்ந்த நீராய் முத்து போல் மணியாக நின்றிருப்பாள். ஆனந்த மயமாகி அமிர்தம் வழங்கும் அன்னை பராசக்தி அழிவே இல்லாத ஆதிக்கும் ஆதியானவள் தானே. பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி ஒன்பது. கேடிலி சக்திகள் முப்பத்தருவரும் நாடிலி கன்னிகள் நாளொன்பதின் வரும் பூவிலி பூவிதழ் உள்ளே இருந்தவர் நாளிலி தன்னை நணுகி நின்றார்களே. அவளோடே இருக்கும் முப்பத்தாறு சக்திகளும் அன்னையைப் போல் அழிவே இல்லாத பரதேவதைகள். இந்த முப்பத்தாறு கன்னிகள் ஆன்மாவில் முப்பத்தாறு தத்துவங்களாய் ஸ்ரீ சக்கரத்தில் பொருந்தி நின்றார்கள். சகச தலமான பூவிலே பூவின் இதழ்களைப் போல் பொருந்தி இருந்தார்கள். இதனை அறிந்து அம்மலரின் உள்ளே தவம் இருந்தவர் அன்னை பராசக்தியை அங்கே கண்டு இரவா நிலை பெற அவளையே நுணுக்கமாய் அணுகி அவள் திருவடி பற்றி நின்றார்களே. பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி பத்து. நின்றது புந்தி நிறைந்திடும் வன்னியும் கண்டது சோதி கருத்தில் இருந்திட கொண்டது ஓராண்டு கூடி வருகைக்கு விண்ட வௌகாரம் விளங்கின அன்றே. இவ்வாறு நின்ற தவம் அறிவு நிறைந்து ஞானமாகும். அக்கினி மண்டலத்தில் சேர்ந்து கண்ட அச்சோதி ஒளியை எப்போதும் அறிவிலேயே நின்று விலகாது பற்றி நில்லுங்கள். இவ்வாறு இருந்து வரும் தவம் ஓராண்டு கூடி வருமானால் சோதி ஒளியில் அன்னை நம்மை விலகாது விளங்கி நிற்பாள். இங்கனமாயிருந்து சோதி ஒளி நிலைத்து நின்று சித்தி பெறுவதற்கு அன்னையை போற்றிச் சொன்ன ஔம் முதல் சிவாய நம வரையுள்ள நவாக்கரி சக்கர மந்திரமே காரணமாய் விளங்கின என்பதை உணருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.